மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் சுமன் கவி.
இவர் அண்ணாமலை ஏதாவது சித்தாளு கொத்தனார் வேலைக்கு போகலாம், செங்கலை உருவுறது, அடுத்த சவுறு கட்டுறது, இந்த மாதிரி கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யலாம். இந்த ஆளினுடைய பேச்சுக்கெல்லாம் ஒரு மறுமொழி சொல்வது என்பது ஒரு கேவலமானதுன்னு நான் நினைக்கிறேன். எத்தனை வருஷம் ஆச்சு உங்களுக்கு? நீங்க வந்து ஒரு 2-4 வருஷம் ஆச்சு இல்லையா? இது வரைக்கும் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? இன்னும் ஒரு செங்கல் கூட உருவாமலா இருக்கீங்க. பேர் தான் தலைவர், கட்சி தலைவரை தவிர எல்லா திருட்டுத்தனம் மொள்ளமாரித்தனமும் உள்ள நிறைந்த நபர் தான் இந்த அண்ணாமலை. கிட்டே 2500 கோடி ரூபாய் அந்த ஆருத்ரா மோசடிக்காரனுடைய பணம் இருக்குன்னு தானே வெளியில சொல்றாங்க. இந்த அக்கா தம்பி உறவெல்லாம் வந்து இந்த பாஜக வந்ததுக்கு அப்புறம் தான் அக்கா தம்பி அநியாயத்துக்கு அது ஒரு பெரிய மிகப்பெரிய சிகரம் தொட்ட உறவாகி போயிடுச்சு. ஒரு செங்கலை இல்லை, இது ஒரு எஃகு கோட்டை, இதனுடைய ஒரு துகளை கூட அசைக்க முடியாது அப்படின்னு முதல்வர் அவர்கள் ரிப்ளை கொடுத்துருக்காரு. நின்னுட்டு பெரியாரை தூக்கி கல்ல வீசுறது ஒருத்தர், இன்னொரு பக்கம் அண்ணா அறிவாலயத்தின் செங்கலை உருவன் ஒருத்தர், நீங்கள் எல்லாம் சமூக நீதி போராளியான்னு கேட்கறதுக்கு இன்னொருத்தர், ஊழலின் ஒன்னா நம்பர் ஊற்றுக்கண்ணான அதிமுகவோட சேர்ந்துட்டு ஊழலை எப்படி ஒழிக்க முடியும்?
பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அறிவாலயத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கலையா பிடுங்காம ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. முதல்வர் அவர்களும் பதில் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு அண்ணாமலை ஏதாவது சித்தாளு கொத்தனார் வேலைக்கு போகலாம், செங்கலை உருவுறது, அடுத்த சவுறு கட்டுறது, இந்த மாதிரி கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யலாம். இது இப்படிதான் பார்க்க வேண்டியிருக்குது. இந்த ஆளினுடைய பேச்சுக்கெல்லாம் ஒரு மறுமொழி சொல்வது என்பது ஒரு கேவலமானதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த சொன்ன அந்த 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 அவர் சொல்ல வருகிற அந்த கான்டெக்ட் என்னன்னா, இந்த செங்கலை உருவன் இந்த கட்டடத்தை உருவுறன்னு அர்த்தம் கிடையாது. இருந்தாலும் நாம இதை எப்படி பார்க்கிறோம்னா, இவர் என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கக்கூடிய ஒரு திராவிட சித்தாந்தம், அதுல இருக்கக்கூடிய அதற்கு ஆதரவாளர்கள், இதையெல்லாம் நான் உருவி என்னுடைய வலதுசாரி சித்தாந்தத்துக்கு நான் கூட்டிட்டு வந்துருவேன். இப்ப வாக்காளர்களா இருந்தாலும் யாருங்க வாக்காளர், அங்க இருக்கிற வாக்கத்தானே உருவி இங்க கொண்டாடணும், அந்த வாக்குகளை நான் ஒன்று ஒன்றாக உருவி விடுவேன் அப்படின்னு சொல்றாப்புல. செஞ்சிருக்க வேண்டியதானே. எத்தனை வருஷம் ஆச்சு உங்களுக்கு? நீங்க வந்து ஒரு 2-4 வருஷம் ஆச்சு இல்லையா? இது வரைக்கும் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? இன்னும் ஒரு செங்கல் கூட உருவாமலா இருக்கீங்க.
டிஎம்கே ஃபைல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி நான் அதை ரிலீஸ் பண்ணுவேன்னு வேற சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்கலாம் அந்த விஷயத்த?
அதுதாங்க, இவர் வந்து பிரசாந்த் கிஷோர் மாதிரி இந்த பேப்பரை எல்லாம் கொண்டாந்து கிட்ட கிட்ட வச்சுட்டா, அதெல்லாம் வச்சுட்டியா, அதை செஞ்சுட்டியா, இதை செஞ்சுட்டியா, கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க, ஃபைலை கொண்டாங்க. இதெல்லாம் நீங்க இந்த ஃபைல்லாம் எங்கேயோ இல்லாத வானத்துல இருந்ததெல்லாம் கொண்டாந்து இல்லை. சொத்துக்கள் யார் யார் என்ன வச்சிருக்கிறார், நீங்க வந்து அவர்களே வந்து எலெக்ஷன்ல நிக்கிறப்போ யார் யார் என்ன சொத்து வச்சிருக்கான்னு வச்சிருக்கிற பட்டியலில் ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு முன்ன பின்ன மானே தேனே போட்டு கொண்டாந்து வாசிக்கிறதுக்கு பேர் வந்து ஊழல்னு சொல்றாங்க. உண்மையிலேயே ஊழல் என்ன, நீங்க நல்லா கவனிங்க. ஊழலுங்கிறது மக்கள் பணத்தை அடிச்சு ஒலையில போட்டு வயிறு வளர்த்து வாழ்வதற்கு பேர் ஊழல். இப்ப நீங்க அப்படி இல்லாத ஒண்ண, அதாவது நீங்க உங்களுக்கு அறியாத ஒன்றை நீங்க அப்படி செஞ்சிருந்தா நீங்க சொல்லணும். நீங்க இப்ப வந்து ஜெயலலிதாவின் 27 கிலோ நகைகள் வந்து வந்திருக்கு. ஆமா, அது வந்து அது ஊழல். நீங்க அதை எப்படி பாருங்க, 27 கிலோ, ஏதோ நம்ம 27 கிலோ 27 கிலோன்னா பாத்துக்கங்க, கிட்டத்தட்ட 3000 பவுனு. ஒரு பவுன் இன்னைக்கு 1 லட்ச ரூபாய், அதாவது 80,000 ரூபாய் கிட்ட வருது. அதை நீங்க பொருளா வாங்குனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 90,000 ரூபா 1 லட்ச ரூபா வந்துடும் ஒரு பவுன் செயின் நீங்க எடுக்கிறதா இருந்தா. 3000 பவுன்னா எவ்வளவு? இது எவ்வளவு பெரிய தங்கம், ஒரு இவ்வளவு பெரிய சாக்கு நிறைய, ஒரு 25 கிலோ 27 கிலோங்கிறது ஒரு வீட்டுக்கு ஒரு மாசத்துக்கு ஆகிற அரிசி செலவுக்கு ஆகிற ஒரு அரிசி மூட்டை, முக்கா மூட்டை. அதை கொண்டாந்து தங்கம்னு வாங்கி வச்சிருக்குது. அதாவது கனவுலையும் நம்ம மக்கள் நினைச்சு பார்க்கணும். ஊர் காசு அடிச்சு அந்த நேரம் உங்களுக்கு தெரியும், பாலு ஜுவல்லர்னு சொல்லு, புன்னகை அதிபரின் பொன்னகை கூடம் பாலு ஜுவல்லர். அந்த ஆளு சிரிப்பார் அப்படி, அந்த சிரிப்பை அப்படியே கழட்டி போட்டு அந்த ஆளு நிம்மதி இல்லாம ஹார்ட் அட்டாக்ல செத்து போனாப்புல. அந்த பணம் தான் என்கிட்ட அடிச்சது தானடா அந்த தங்கமாவும் வைரமாவும் இந்த கண்ணாடியாவும் மின்னிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு குடும்பம் நாசமா போய் இறந்தே போனார், மண்ணோடு மண்ணாகி போனார். அந்த பணம் இது. இதுல ஒரு அம்மா, இந்த எங்கள் அத்தையின் சொத்தில் எங்களுக்கு பங்கு தாருங்கள். இது எவ்வளவு கொள்ளைக்காரின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லுது. கொள்ளையடிச்ச சொத்து மாதிரி சொத்து கிடையாது. ஒரு திருட்டு பைய திருடிட்டு வந்துட்டான். இப்படி சில்லற காசா திருடிட்டு வந்துட்டேடா, எங்க இருந்துடா அடிச்சேன்னு சொல்லி இந்த இதய கோயில் படத்துல கேட்பாப்புல, அந்த மாதிரி அடிச்சுட்டு வந்த காசு இது. இதுல எனக்கு பங்கு தாங்கன்னு ஒரு அம்மா போய் கேச போட்டுதுன்னா அது எவ்வளவு பெரிய திருட்டுத்தனமான ஒரு பொம்பளையா இருக்கும் பாருங்க. இப்ப கடைசியில என்ன ஆயிடுச்சு, கவர்மெண்ட், அதாவது நீதிபதிகள் சொல்றாங்க, ஒருவர் இறந்து போனதுனாலேயே அவர்கள் குற்றவாளி இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இது கூப்பிட்டு செருப்படி வாங்கி கொடுத்த கதை ஆகி போச்சா? நான் எல்லாரும் எங்க அம்மா எங்க அம்மா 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 என்னம்மா அம்மா என்னது இவ்வளவு பெரிய கொள்ளையடிச்ச சொத்தை வந்து செத்ததுக்கு அப்புறமும் வந்து தோண்டி தூக்கில் போடுகிற வேலையை கவர்மெண்ட் செஞ்சிருக்கு, நீதிமன்றம் செஞ்சிருக்கு. அந்த வேலையை வந்து பெத்த, அதாவது அண்ணன் பொண்ணே வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்க. இவ்வளவு பெரிய சொத்தை, இதுதான் கொள்ளை. இதை பத்தி பேசு. நான் என்ன சொல்றேன், கொள்ளை, கொள்ளைக்காரி, கொள்ளைக்கார கூட்டம் எது, அதை பத்தி பேசு. அது நாட்டுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். இருக்கிற மீடியா ஃபுல்லா அதை பேசணும்.
இங்க இல்லாத விவகாரத்தை மக்களுக்கு, அதாவது தொடர்ந்து மக்களுக்காக போராடி வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் சேர்த்து வைத்திருக்கிறார், அவர்கள் அவர்களுடைய இலாக்கா சார்ந்து வேலை செஞ்சு சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்க காசை நான் வந்து லிஸ்ட் வெளியிடுவேன். உனக்கிட்டே 2500 கோடி ரூபாய் அந்த ஆருத்ரா மோசடிக்காரனுடைய பணம் இருக்குன்னு தானே வெளியில சொல்றாங்க. அதையெல்லாம் நீ இது வரைக்கும் ஒரு உங்க மச்சான் கிரசர்ல முத கொண்டு இடி ரெய்டு வந்துச்சு, அதையெல்லாம் வெளியிட விடு ராஜா. இப்ப அவர்கள் எல்லாம் ஆட்சியில் இருந்தவர்கள், ஆள்கிறவர்கள். நீ இது வரைக்கும் ஆட்சியிலே இல்லை, நீ வந்து ஒரு கட்சிக்கு தலைவரா இருந்த மிரட்டி மிரட்டி இருக்கிற தொழிலதிபர்கள்ட்ட எல்லாம் பணத்தை வாங்கி 1000 கோடி அளவில் பணத்தை சேர்த்து வச்சிருக்கிற. இப்பவும் சொல்றேன், இவருக்கும் ஒரு பாதுகாப்பை கொடுத்து வச்சிருக்கு இல்லையா, அதுவும் பாஜக திட்டமிட்டு தான் கொடுத்து வச்சிருக்குது. பேருக்கு தான் தலைவர் இருக்காத, இவர் செய்கிற தில்லுமுள்ளுகளை எல்லாம் கண்காணிச்சு மேல ரிப்போர்ட் அனுப்பணும், இவ எங்க எங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காப்லன்னு. இப்ப இப்படிப்பட்ட ஒரு திருட்டுத்தனமான ஒரு நபராகத்தான் இந்த பேர் தான் தலைவர், கட்சி தலைவரை தவிர எல்லா திருட்டுத்தனம் மொள்ளமாரித்தனமும் உள்ள நிறைந்த நபர் தான் இந்த அண்ணாமலை. அவரை சொந்த கட்சியை கண்காணிக்கிறதுக்கு தான் அந்த பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்காங்க. சோ முழுக்க முழுக்க இப்படிப்பட்ட ஒரு திருட்டுத்தனமான நபர், நான் வந்து அவர்களை பற்றி நான் ஃபைல் வெளியிடுவேன், அந்த கட்சியை உடைச்சிருவேன், செங்கலை உருவுவேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் இது வந்து மக்களுக்கு, மக்கள் பார்க்கிறவர்கள் கொந்தளிச்சிருவாங்க.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து தமிழிசை அவர்கள் வந்து தம்பியும் நானும் சேர்ந்தே வந்து திமுகவை வந்து ஒழிப்போம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது இது எப்படி பார்க்கணும்? இந்த தமிழிசை தம்பி, இந்த அக்கா தம்பி, இந்த அக்கா தம்பி உறவெல்லாம் வந்து இந்த பாஜக வந்ததுக்கு அப்புறம் தான் அக்கா தம்பி அநியாயத்துக்கு அது ஒரு பெரிய மிகப்பெரிய சிகரம் தொட்ட உறவாகி போயிடுச்சு. அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லுவேன். என்னன்னா, நீங்க ஒரு செங்கலை இல்லை, இது ஒரு எஃகு கோட்டை, இதனுடைய ஒரு துகளை கூட அசைக்க முடியாது அப்படின்னு முதல்வர் அவர்கள் ரிப்ளை கொடுத்துருக்காங்க. யாருக்கு?
அண்ணாமலை.
அண்ணாமலைக்கு. அந்த ரிப்ளைல இருந்து நீங்க விஷயத்தை கவனிக்கணும். இங்க வந்து ஒரு பிரதானமான கட்சியாக திமுக இருக்குது. இந்த திமுகவை வீழ்த்திரணும் அப்படிங்கிற திட்டத்தோடு எல்லாரும் படையணியோடு வந்து நிக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே இலக்கு, அதை மட்டும் அடிக்கிறது. இப்படி அடித்து வீழ்த்துவதற்கு ஒரு ஒற்றை நோக்கம் இருக்கணும், ஏதாவது ஒரு காரணம் இருக்கு. நீங்க இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு உருவாகுது, அது பாஜகங்கிற அந்த அசுர பலத்தில் மிருக பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வீழ்த்தணும்னு சொல்லி ஒன்னா நிக்கணும். 1000 முரண்கள், லட்ச முரண்கள் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட ஒன்னா நிக்கணும்னு தேவை ஏன் வருதுன்னா, அது ஜனநாயகம்ங்கிற அந்த கட்டமைப்பையே உடைக்கக்கூடிய, மக்களை சுமூகமான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒத்துக்கிடாத ஒரு கலவரத்தை, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையற்ற, ஒரு அமைதியற்ற ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு வன்முறை நிறைந்த கட்சியா இருக்குது. ஒரு வன்முறை நிறைந்த சித்தாந்தத்தை உருவாக்கி கொண்டு வருகிறது. ஒரு இரத்த களரியை முன்கூட்டியே திணிக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்குது. அதை வீழ்த்தணும். இந்த அபாயத்தை தொடரவிடக்கூடாது. இதுக்கு ஒரு பாசிசம்னா என்ன, பாயாசமாவது பாசிசமாவதுன்னு சொல்றாரு இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு பாசிச அபாயம் கொண்ட கட்சி கிடையாது. வெறுமனே அந்த கிடையாதுங்கிறது மட்டும் இல்லை, அதுக்கு நேர் விரோதமான மக்கள் நலன் சார்ந்த, மக்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை கொடுக்கிற, பெண்களுக்கு வாழ்வியல் முன்னேற்றம், தொழில்துறை முன்னேற்றம், இந்த முதலாளித்துவ அமைப்புக்குள்ள எவ்வளவு சிறந்த நன்மையை இந்த இந்தியாங்கிற ஒரு செட்டப்புக்குள்ள இருந்துகிட்டு, ஒரு தனி நாடும் கிடையாது, ஒரு தனி நாடா இருந்தா சுதந்திரமா செயல்பட முடியும், அப்படியும் முடியாது. அப்ப இந்த கட்டமைப்புக்குள்ள இருந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு பலவீனமான ஒரு ஆயுதத்தை வச்சு எவ்வளவு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கணும் முடியுமோ அதை ஒரு கட்சியா செஞ்சிட்டு இருக்கக்கூடிய கட்சி ஆட்சியில் இருக்கு. இந்த கட்சியை அடிச்சு இருக்கிற ஒரு காலையும் முறிச்சிடணும் அப்படின்னு கூடி நிக்கிற இந்த கூட்டம் தான் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பையும் அடிச்சு காலி பண்ணணுங்கிற திட்டத்தோடு தான் மற்ற கட்சிகள்லாம் நிற்கும். இதுல யார் எந்த வேஷத்தில் எப்படி போட்டு அம்பேத்கரை பெரியாரை பாருங்க, நாங்களும் அதையெல்லாம் சேர்த்து உடுத்திக்கிட்டு வரோம்னு சொல்லி அந்த வேஷத்தை எல்லாம் அரிதாரத்தை எல்லாம் பூசிக்கிட்டு வந்தாலும் நோக்கம் ஒண்ணுதான், இலக்கு ஒண்ணுதான். அப்படிப்பட்ட எல்லாத்தையும் சேர்த்து நின்னா கூட எறும்புகள் எல்லாம் படைகட்டி நின்ன மாதிரி தான் இவர்கள் நிற்கிறார்கள். ஒரு யானையை போல், ஒரு அசோக மன்னனின் யானையை போல் வலுவாக நிற்கிறது இந்த கட்டமைப்பு. ஒரு காலத்துக்கு அமைச்சன் அமுக்குனா அப்போ வந்து இருக்கிற எறும்புகள் எல்லாம் பொடி பொடியாகி விடுங்கிற சூழ்நிலையில தான் இவர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் கீழே நின்றுட்டு பெரியாரை தூக்கி கல்ல வீசுறது ஒருத்தர், இன்னொரு பக்கம் அண்ணா அறிவாலயத்தின் செங்கலை உருவன் ஒருத்தர், நீங்கள் எல்லாம் சமூக நீதி போராளியான்னு கேட்கறதுக்கு இன்னொருத்தர், அப்படின்னு மாத்தி மாத்தி அம்புகளை எய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த எய்கிற இந்த எறும்புகள் எய்கிற அம்பில், இந்த பக்ஸ் லைஃப் தான், இந்த பக்ஸ் லைஃப்ல இருக்கக்கூடிய இந்த எறும்புகள் எய்கிற அம்பில் இது ஒன்று. நாங்க எல்லாம் ரெண்டு பேரும், நீங்களே ஒரு தோற்று போன அரசியல்வாதி, உங்க வாழ்க்கையிலே தோற்று போன. நான் என்ன சொல்றேன், நீங்க இங்க நின்னு தோத்து போனீங்க, இந்த கட்சிக்குள்ளேயும் உருப்படியா உங்களால பெருசா சோபிக்க முடியல, அதனாலதான் உங்களை கொண்டு போய் தோற்று போனவர்களுக்கெல்லாம் பாஜக செய்கிற ஆஸ்தான பதவியான கவர்னர் பதவியை கொடுத்து தெலுங்கானாவுக்கு, இந்த இங்க பாண்டிச்சேரிக்கு இன்னும் சொல்லி உங்களை வைத்தார்கள். இன்னைக்கு காலாவதியாகி போன காலத்துல மறுபடியும் வந்து நீங்க தோத்து போனீங்கிறது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த சித்தாந்தமே தோற்று போன சித்தாந்தம். இன்னைக்கு வரலும் 3% வாக்குகளுக்கு மேல் இல்லாத ஒரு மக்கள் விரோத, மக்கள் எரிச்சலோடு பார்க்கக்கூடிய ஒரு சித்தாந்தம். நீங்க ஒருத்தர் பாஜக காரன்னு சொன்னாலோ, அவன் ஒரு இந்துத்துவத்தை பின்பற்றுகிறான்னு சொன்னாலோ அருவருப்பாக பார்க்கக்கூடிய ஒரு நாட்டுல, ஒரு சூழல்ல, வடநாட்டுல எப்படி இருக்கட்டும், தமிழ்நாட்டுல இதுதான் களம்.
இந்த இடத்துல வந்து நின்றுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய போறோம்னு நீங்க பொய்யத்தான் உங்க தம்பி ஆல்ரெடி பேசிட்டு இருக்காப்புல. மக்கள் விரோதமான பொய்களை. எங்கேயாவது ஒரு கலவரம் நடந்துடாதா, எங்கேயாவது ஒரு பத்த வச்சிட மாட்டோமா, பச்சை பசுமையேன்னு இருக்கக்கூடிய ஒரு காட்டுக்குள்ள எங்கேயாவது ஒரு இடத்துல பத்த வச்சிட மாட்டோமான அலைகிற ஒரு அதாவது எரிவதிலேயே சுகம், எரிவதில குளிர்காயக்கூடிய ஒரு கூட்டம் இது. அதுக்கு நான் துணை வர்றேன் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. சொல்லுகிற இந்த வார்த்தைகள் எல்லாம் பொய்த்து போகும். ஏற்கனவே பட்ட தோல்விகளுக்கு மேல் அசிங்கத்தை பட போகிறார்கள். இதுதான் நடக்க போகுது.
கடைசியா இந்த எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு. இப்ப இந்த கூட்டணிகள் அப்படின்றது மறுபடியும் வந்து அதிமுகவோட வந்து தவெக கூட்டணி வைப்பாங்களா, இல்ல பாஜகவோட வந்து அதிமுக மீண்டும் கூட்டணி வைக்குமா, இப்படியான பேச்சுக்கள் எல்லாம் அடிபட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
இது வந்து இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இவ்வளவு சின்ன சின்ன பொடி அடிபொடிகளை எல்லாம் வைத்து ஒரு படை தனித்தனியா நின்னா அது வந்து பலம் இல்லை. தனித்தனியாக நிற்பது தற்கொலைக்கு சமம் அப்படின்னு சொல்றாரு. யாரு? பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், அறிவுஜீவி அப்படின்னு தன்னை காட்டி கொண்டு வருகிற சுமன் ஸ்ரீராமன். அவர் வந்து இந்த சனாதன இந்துத்துவ கூட்டத்தினுடைய ஒரு ஐடியலாகி. அவருடைய வாயிலிருந்து வாழ்கிற அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. தனித்தனியாக நிற்பது தற்கொலைக்கு சமம். தற்கொலைக்கு சமம். யாருடைய தற்கொலைக்கு சமம்? வலதுசாரி சித்தாந்தத்தினுடைய தற்கொலைக்கு சமம். பூணூல் பார்ப்பனியத்தின் சனாதனத்தின் தற்கொலைக்கு சமம். இந்த சிந்தனை அவர்களுக்குள் அங்கே ஒரு திட்டமிடுதல் இருக்கு. நம்ம கிட்ட, அதாவது பார்ப்பனர் அல்லாத மக்கள், சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய, வர்ணாசிரமத்தை எதிர்க்கக்கூடிய மக்களுக்கு நெருங்கிய உறவு, ஒட்டு உறவுலாம் கிடையாது. அவர்கள் ஒரே அணியாக சிறு கூட்டமாக இருந்தாலும் கூட திட்டமிட்டு தான் இயங்குறாங்க. விஜய் ஒரு பக்கம் வந்தாலும் சரி, seeman இந்த பக்கம் நின்று பெரியாரை அடித்தாலும் சரி, இன்னொரு பக்கம் விஜய்க்கு வந்து இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டாலும் சரி, எல்லாவற்றுக்குள்ளும் இந்த அரசியல் ஒற்றுமை ஓர்மை இருக்கிறது. இப்போ இதுல யாரை எப்படி கையாளுவது? அதிமுகவை உடைச்சி அதுல இருந்து பிரிச்சு அந்த ஓட்டை பிரிச்சு என் வீடை கட்டிடணும்னு முயற்சி பண்ணி பார்த்தாங்க. சேர்ந்து நின்றால் அந்த ஓட்டை உடைக்க முடியல. நான் ஓடுன்னு சொல்றது வீட்டோட ஓடைன்னு சொல்றேன். ஏன்னா இந்த ஓட்டு அரசியல் என்பது 100 பேர் இருக்கிற கூடிய இடத்துல 35 பேர் இந்த பக்கம் அதிமுக சைடுல இருக்காங்கன்னா அந்த 35ல இருந்து 4 புடுங்கித்தான் ஒரு பந்தகால உருவித்தான் என் வீட்டுக்கு நீங்க செவுரு இல்லைன்னா வீட்டு கம்பு கட்ட முடியும். ரிசோர்ஸுங்கிறது எக்ஸ்ட்ரா கிடையாது. வாக்காளர்கள் தானா வானத்துல இருந்து வரப்போறது கிடையாது. அப்ப இந்த அதிமுக உடைச்சி எனக்கு நான் திட்டம் போட்டு வகுப்பேன்னு சொன்னதுல தோல்வி அடைஞ்சிருச்சு.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு நிற்போம். நமக்கு ஒரு சிறுபான்மையினர் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, இஸ்லாமியர் கிறிஸ்தவர் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, முற்போக்காளர் வெகு மக்கள் யாருமே கவனிக்க மாட்டாங்க. அப்போ நீங்க தனிச்சு நிற்போம் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு நின்று பார்த்தாங்க. அதுலயும் ஒண்ணும் வேலைக்கு ஆகல. இப்ப இதெல்லாம் ஒரு நாடகம் மாதிரி நடக்குதா? ஏதோ எதேச்சா நடக்கலைங்க. பாஜகவின் இந்துத்துவாவின் இந்த வலதுசாரிகளின் சனாதனவாதிகளின் பிளான்டு பக்காவான திட்டமிடுதலில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்துல ஏதோ எதேச்சையா நடக்கிற மாதிரி ஒரு சில டீலிங் இருக்கு, முரண்பாடுகள் இருக்கு. நீங்க அதிமுகவை இணைப்பதிலும் இப்ப அதை அவர்கள் இருந்து ஏதாவது ஒரு பைசல் பண்ணி சேர்க்கறதுக்கான முயற்சிகளை நடத்துறாங்க. அதுல வந்து அவர்கள் எதுவரையிலும் அவர்கள் சாத்தியப்படுத்த முடியும்னா அதிமுகவும் விஜயும் இணைவதில் அவர்கள் முயற்சி செய்வார்கள். அதை வந்து இணைச்சி வைப்பதற்கு எடப்பாடி அதுக்கு ஒத்துக்கிடுவாரா? ஏன்னா எடப்பாடிக்கும் ஒரு இருத்தலியல் சிக்கல் இருக்கு இல்லையா? அவர் எந்த கூட்டணியை வச்சுக்கிட்டாலுமே அவர் சிக்கல் தான். அவர் வந்து பாமகவோட கூட்டணி வச்சுக்கலாம், அதுக்கு தான் அவர் முயற்சி பண்ணாரு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில். பாஜகவோட அவர் வச்சுக்கிட்டதுக்கு விரும்ப மாட்டாரு, அது பாமகவுமே விரும்பாது. ஏன்னா அவர்களுடைய அந்த சாதியவாதம் வந்து ஆட்டோமேட்டிக்கா அது மதவாதத்துக்குள்ள மெர்ஜ் ஆயிடும் அப்படிங்கிற பயம் அவர்களுக்கு உண்டு. ஏன்னா அது நடந்துச்சு பாமகவுக்கு, சரிங்களா? ஆனாலும் மிரட்டித்தான் படிய வைக்கப்பட்டார்கள். பணம் கொடுக்கப்பட்டுச்சு, எல்லாம் நடந்துச்சு, சோறு போடப்பட்டுச்சு, எல்லாம் நடந்ததுக்கு பின்னாடியும் மிரட்டல், துப்பாக்கி ஒரு பக்கம் கையில வச்சுக்கிட்டே கையெழுத்து போடுன்னு சொல்லி இந்த வில்லன்கள் படத்துல மிரட்டுற மாதிரியான மிரட்டலுக்கு பணிந்து தான் இவர்கள் கூட்டணி சேர வேண்டிய நிர்பந்தம். வெளியில சிரிச்சுக்கிடுவாங்க. இந்த கவுபாய் படம் பாத்துறீங்களா? மேலோடு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, கீழோடி துப்பாக்கி இருக்கும், டீலிங் மேல பேசிட்டு இருப்பாங்க, கீழே கேமரா கீழே இறக்குனீங்கன்னா இப்படிப்பட்ட இடி எல்லா விதமான சகல விதமான டூல், சகல விதமான ஆயுதங்கள், அரச கையில் இருக்கக்கூடிய அத்தனை ஆயுதங்களையும் பிரயோகிக்கிறாங்க. மோடி அமித்ஷாவும் எங்கேயும் அமைதியா அவர் ஏதோ குழந்தைகளை சந்தித்தார், இங்க ஓடி போட்டோ ஷூட் எடுத்தார், அங்கே வெளியே எல்லாம் நடந்துகிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ள இந்த மாதிரியான மிரட்டல் நடந்துகிட்டே இருக்குது. அதோட பிரதிநிதிகள் அவர்கள் தான், எங்கேயோ தானாலாம் நடக்கல. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நெருக்குதலை இவர்களுக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சோ இவர்கள் இந்த கூட்டணி அமைப்பதில் இருக்கு இல்லையா, இந்த இழுபறி எல்லாம் இது நடக்கத்தான் செய்யும். ஆனா அதிமுகவும் திவிகவும் இணைவதற்கான அவர்களுக்குள்ளேயும் ஒரு சில அந்த இழுப்பு இருக்குது. அதாவது சேர்ந்துக்கிட்டா நல்லதுன்னு விஜய் நினைக்கிறார். சேர்த்துக்கிட்டா ஏற்கனவே ஒரு நடிகரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர், ஒரு நடிகையால் இழுத்து வரப்பட்ட கட்சி, அவர்களுக்கு அந்த கரிஸ்மா தான். கட்சியே இந்த ரசிக மனோநிலையை கரிஸ்மாவை பார்த்து சிவப்பு தோலை பார்த்து வாழ்ந்த கட்சி.
அதுக்கு தான் ஓட்டே போட்டுச்சு. அப்போ இந்த சினிமா ஜுலாய் ஜிகினாக்களை நம்பக்கூடிய ஒரு நபர் சேர்ந்தா எங்க தங்களுடைய கோர் வாக்கு வங்கி அந்த பக்கம் போயிருமோ அப்படிங்கிற பயம் அதிமுக எடப்பாடிக்கு வராதா? உள்ளுக்குள்ளேயே நாலா பக்கம் பிச்சுக்கிட்டு போற ஒரு கூட்டம். ஓபிஎஸ் ஒரு பக்கம், இங்க வந்து தனித்தனி குழுக்களாக இயங்கிட்டு இருக்காங்க. இவர்களை இழுத்து பிடிச்சி கட்டுவதற்கு அவர் படாத பாடுபட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அவர் வந்து நின்றுட்டு மொத்தமா ஒரே நாள்ல இழுத்துக்கிட்டு போனா எவ்வளவு சிக்கல். சோ அதையெல்லாம் அதிமுக கண்டிப்பாக நினைக்கும். இதையெல்லாம் மீறி நீங்க எல்லாரும் ஒழுங்கு மரியாதையா என் பாக்கெட்டுக்குள்ள வாங்க, என் கெட்டுக்குள்ள வாங்கன்னு மிரட்டுகிற வேலையை கண்டிப்பா பாஜக செய்யும். ஏன்னா அதை செய்யலைன்னா வெற்றி தோல்வி எல்லாம் ரெண்டாவதுங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நான் வந்து பெரியாரின் அடையாளம், நான் வந்து அம்பேத்கரின் அடையாளம் அப்படின்னு சொல்லி ரெண்டு அடையாளங்களையும் தூக்கி உள்ள வச்சுக்கிறாரு இவர் யாரு, விஜய். இதை வச்சுக்கிட்டு நீங்க அதிமுக கூட சேர்ந்துக்கலாம். அவர்கள் அதெல்லாம் வந்து பின்பற்றுகிறார்களா, அதை செய்யறாங்களா, அதெல்லாம் வேற விஷயம். குறைஞ்சபட்சம் சேர்ந்து இருந்துகிட்டா யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. இன்னும் கூடுதல் அதுக்குள்ள போனீங்கன்னா ஊழலை ஒழிப்பேன்னு சொல்றாரு. ஊழலின் ஒன்னா நம்பர் ஊற்றுக்கண்ணான அதிமுகவோட சேர்ந்துட்டு ஊழலை எப்படி ஒழிக்க முடியும்? இதெல்லாம் கொள்கை ரீதியான பிரச்சனை. ஆனாலும் இது ஒரு தேர்தல் கூட்டணின்னு ஜிலா எப்படி ஏமாத்த முடியும்? ஆனா பாஜகவுக்கு நீங்க என்ன சொல்வீங்க? ஆனா பாஜகவுக்கு என்ன நோக்கம் இருக்கும்? எப்படியாவது கால் ஊன்ற வேண்டும், இந்த மக்கள் மனசுல எப்படியாவது நெஞ்சுக்குள்ள ஒரு ஆணி அடிச்சு நாம் தொலைச்சு உள்ள போயிடணும். எவ்வளவு ரிஜிடா இருந்தாலும் அந்த சுவர்களை உடைச்செறியணும்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? அதைத்தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ நான் இன்னொரு விதமாவும் பார்க்கணும். இது ஏதோ விஜய்க்கு நடக்கிற நெருக்கடி, இது ஏதோ அதிமுகவுக்கு நடக்குது, இப்படி பார்க்கக்கூடாது. நம்ம மக்கள் நம்மளுடைய நாட்டின் உணர்வுகளுக்குள் இந்த வலதுசாரி பார்ப்பனிய சனாதன சித்தாந்தத்தை உடைச்சு நொறுக்கிக்கிட்டு உள்ள வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அத்துமீறிய அயோக்கியத்தனம் இதை பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது தேர்தல் வழியா செஞ்சாலும் சரி, அது ஒரு கட்சியை அழித்தாலும் சரி, இன்னொரு புது கட்சியை அது வந்து ஆதரித்தாலும் சரி, எல்லாத்தையும் ஒன்னா கிளப் பண்ணி அதுக்குள்ள போய் தானும் இணைந்து கொண்டாலும் சரி, மீண்டும் மீண்டும் நடப்பது நமது உணர்வு நிலைக்கு எதிரான, நமது சித்தாந்தத்துக்கு சிந்தனைக்கு எதிரான அயோக்கியத்தனத்தை அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். மற்றபடி அவர்கள் யார் எப்படி சேர்ந்து நின்றாலும் எந்த விதத்தில் வந்தாலும் அது மக்களுக்கு நன்மையான ஆட்சியைத்தான் அடுத்த 5 வருடம் கொடுக்கும். கண்டிப்பாக மக்கள் இந்த பக்கம்தான் இருப்பார்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.